கா*ஸாவை முழுமையாக கைப்பற்றும் வரை நான் ஓய மாட்டேன் என்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சூளுரைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உலகத்திலே Gaza மக்களுக்கு சார்பாக மிகப்பெரிய போராட்டம் ஆஸ்திரேலியாவிலே அந்த பாலத்தின் மீது நடந்திருக்கிறது. 3 லட்சத்தை விட அதிகமானவர்கள் பலஸ்தீனுக்கு ஆதரவை தெரிவித்து இந்த போராட்டத்தை நடாத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலில் முக்கியமான உயர் அதிகாரிகள் 650 பேர் உடனடியாக இந்த யுத்தத்தை நிறுத்தும்படி ஒரு கடிதத்திலே கையெழுத்திட்டிருக்கிறார்கள். எந்தெந்த நாடுகள் எல்லாம் ஆரம்பத்திலே இஸ்ரேலுக்கு சார்பாக இருந்ததோ அந்த நாடுகள் எல்லாம் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்க போகிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். இதே போல பாலஸ்தீன போராளிகள் இந்த பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்கும் வரை நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை விடமாட்டோம் என்று அவர்கள் சபதம் எடுத்திருக்கிறார்கள். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து 2 வருடங்களாக இஸ்ரேலுக்கும் Gaza அந்த பலஸ்தீன் பகுதியிலும் யுத்தம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. கா*ஸாவில் இருக்கக்கூடிய 75% பகுதிகளை இஸ்ரேலுடைய IDF ராணுவம் முழுமையாக கைப்பற்றியிருக்கிறார்கள். எஞ்சி இருக்கக்கூடிய அந்த 25% பகுதிகளை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வரும் வரை நான் ஓய மாட்டேன் என்பதாக இஸ்ரேலிய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சூளுரைத்திருக்கிறார். இந்த கா*ஸாவை முழுமையாக இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்திலே அனுமதியை பெற காத்திருப்பதாக பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறுகிறார். அருமையானவர்களே, கா*ஸாவிலே இருக்கக்கூடிய மக்கள் ஏதாவது ஒரு நாட்டுக்கு சென்று விடட்டும், இங்கே இவர்கள் இருக்கக்கூடாது. இருந்தால் அவர்கள் ஒன்று பட்னியினால் சாகுவார்கள், அப்படி இல்லாவிட்டால் நம்முடைய இராணுவ தாக்குதலினால் அவர்கள் கொல்லப்படுவார்கள். இந்த 2 ஆப்ஷன் தான் இருக்கிறது. ஒன்று, அவர்கள் பட்னியாலோ அல்லது தாக்குதலின் காரணமாகவோ இந்த கா*ஸாவிலே இருந்து சாக வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் ஏதாவது ஒரு நாட்டுக்கு இந்த இடத்தை விட்டு அவர்கள் சென்று விட வேண்டும் என்று இவர் பகிரங்கமாக சூளுரைத்திருக்கிறார். அருமையானவர்களே, Gaza ஸ்ட்ரிப்பை எடுத்துக்கொண்டால் 20 லட்சத்தை விட அதிகமானவர்கள் இந்த பகுதியிலே வாழ்கிறார்கள். தன்னுடைய சொந்த இடத்தை விட்டுவிட்டு எப்படி இவர்களால் செல்ல முடியும்? அவர்களுக்கு செல்வதற்கு கூட உடம்பிலே சக்தி கிடையாது. காரணம், பல மாதங்களாக இவர்களுக்கு சாப்பாடு இல்லாததின் காரணமாக உடம்பிலே இவர்கள் பலகீனம் அடைந்திருக்கிறார்கள். நடப்பதற்கு கூட முடியாத சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. 2-3 நாட்களுக்கு முன்னால ஒரு வீடியோ வெளியாகி இருந்தது. அதாவது இஸ்ரேலிய பணைய கைதி ஒருவர் இந்த பலஸ்தீன போராளிகளிடத்திலே இருக்கிறார். அவரை பார்க்கும் பொழுது Gaza சிறுவர்கள் எப்படி பட்னியினால் உடம்பெல்லாம் மெலிந்து காணப்படுகிறார்களோ இதே போலத்தான் அவருடைய நிலையும் இருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அவர் இந்த வீடியோவின் மூலமாக என்ன தெரிவிக்கிறார் என்றால், உடனடியாக இந்த யுத்தத்தை நிறுத்துங்கள், இங்கே நீங்கள் சாப்பாடை தடுப்பதின் காரணமாக காசாவிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் பாதிப்பு ஏற்படவில்லை, இஸ்ரேலிய பணைய கைதிகளான இஸ்ரேலியர்களான எங்களுக்கும் இந்த நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் உணவை தடுப்பதின் காரணமாக இந்த காசா மக்களுக்கு உணவு கிடைக்காதது போல் எங்களுக்கும் கிடைக்காமல் இருக்கிறது. எனவே தயவு செய்து இந்த யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். இதற்கு பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன கூறுகிறார் என்றால், பலஸ்தீன் போராளிகளிடத்திலே அதிகமான உணவுகள் இருக்கின்றன, அவர்கள் கொடுக்காமல் இந்த இஸ்ரேலிய கைதிகளை பட்டினி போட்டிருக்கிறார்கள் என்று அவர் கூறுகிறார். இது எப்படி நியாயம் கண்ணியமானவர்களே? இதிலிருந்து ஒரு விடயத்தை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி எந்த ஸ்டேஜுக்கு போவதற்கும் பெஞ்சமின் நெத்தன்யாகு தயாராக இருக்கிறார் என்பது தான் நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோவுக்கு பிறகு இஸ்ரேலிய உயர் அதிகாரிகள் 650 பேர் ஒரு கடிதத்திலே சைன் பண்ணியிருக்கிறார்கள். என்ன? உடனடியாக இந்த யுத்தத்தை நிறுத்தும்படி, இந்த காசாவை முழுமையாக கைப்பற்ற வேண்டும் என்ற அந்த விடயத்தை விட்டுவிட்டு இஸ்ரேலிய பணைய கைதிகளை எப்படியாவது மீட்டெடுக்கும் விடயத்திலே கவனம் செலுத்தும்படி இந்த 650க்கு மேற்பட்ட உயர் அதிகாரிகள் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இதற்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், யார் என்னை எதிர்த்தாலும் அவரை நான் பதவியிலிருந்து விலக்குவேன், காசாவை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வருவது தான் திட்டம் என்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொன்ன கருத்தை தெரிவித்திருக்கின்றன. இதே போல இந்த காசா மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து முழு உலகத்திலும் போராட்டங்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஆஸ்திரேலியா சிட்னியுடைய பிரிட்ஜில் 3 லட்சத்தை விட அதிகமான மக்கள் ஒன்றிணைந்து இந்த காசா மக்களுக்கு விமோச்சனம் கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும், உடனடியாக இந்த யுத்த நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டது தான் இன்று உலகளாவிய ரீதியில் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இது கருதப்படுகிறது கண்ணியமானவர்களே. இது மட்டுமல்லாமல் ஆரம்பத்தில் இஸ்ரேலுக்கு எந்தெந்த நாடுகள் எல்லாம் ஆதரவு தெரிவித்ததோ, அது பிரான்சாக இருக்கலாம், போர்ச்சுகலாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம், யூகேயாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம், முக்கியமான ஐரோப்பாவை சேர்ந்த நாடுகள் எல்லாம் தற்பொழுது இஸ்ரேலை எதிர்த்து வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஐநா சபை கூட இருக்கிறது. அந்த ஐநா சபை கூட்டத்தில் பலஸ்தீனை தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்க போகிறோம் என்பதாக அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக யூகேயுடைய பிரைம் மினிஸ்டர் கை ஸ்டோமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு தொலைபேசி மூலமாக இந்த விடயத்தை சொல்லி அதற்கு பிறகு ஊடகத்துக்கு முன்னால் இந்த விடயத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறார். இஸ்ரேல் உடனடியாக இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும், அந்த உணவுப் பொருட்களை காசாவுக்குள்ளால் அனுப்ப வேண்டும். அனுப்ப தவறினால், இந்த யுத்தத்தை நிறுத்த தவறினால் நாங்கள் நிச்சயமாக வரக்கூடிய மாதம் பாலஸ்தீனை தனி அரசாக நாங்கள் அங்கீகரிப்போம் என்று கூறுகிறார்கள். ஆக கண்ணியமானவர்களை, இதே போல இன்னும் பல நாடுகள், அசர்பைஜான் போன்ற நாடுகளும் தன்னுடைய ஆதரவை பலஸ்தீனுக்கு சார்பாக வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இதே போல உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான செலிபிரிட்டிகள், அவர்கள் ஆக்டர்ஸாக இருக்கலாம் அல்லது ஸ்போர்ட்ஸிலே கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கலாம், எல்லோருமே பலஸ்தீனுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். அதிகமானவர்கள் மியூசிக்கல் ஷோவில் கூட பலஸ்தீனுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பதாக அந்த பாலஸ்தீன் கொடியை அங்கும் இங்கும் ஆட்டிய வண்ணம் இதே போல தன்னுடைய ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய பாதுகாப்புடைய விடயத்திலே கவலைப்படாமல் இராணுவத்தை தீவிரப்படுத்தக்கூடிய விடயத்திலே இருக்கிறார் என்பதாக இஸ்ரேலிய மூத்த இராணுவ தளபதி தற்பொழுது குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு தன்னுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறார். அருமையானவர்களே, பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்க எந்தெந்த நாடுகள் எல்லாம் முன் வந்ததோ அந்த நாட்டுக்கு கடுமையான சட்டங்களை அமெரிக்காவுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இயற்றி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் அவர் என்னென்ன சட்டங்களை இந்த நாட்டுக்கு எதிராக சொல்லியிருக்கிறார் என்பதை நாங்கள் தெளிவாக பார்ப்போம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் இந்த காசா மக்களுக்கு முழுமையான விமோச்சனத்தை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை ஏற்படுத்த வேண்டும், மிடில் ஈஸ்டில் ஒரு யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு சிறந்த வாழ்க்கையை அமைக்க வேண்டும். எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.